புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் தாலுகா அலுவலகம் எதிரே உள்ள தீரர் சத்தியமூர்த்தி முழு உருவ சிலை உள்ளது. இவரை திருமயம் பொதுமக்கள் தெய்வீக சிந்தனையுடன் குழந்தை செல்வங்களுக்கு சத்தியமூர்த்தி என்ற பெயரை சூட்டி வருகின்றனர். குழந்தைகளுக்கு பிறர் சத்தியமூர்த்தியின் நேர்மை, தியாகம், பண்பாடு போன்றவற்றை கூறி குழந்தைகளை வளர்த்து வருகின்றனர். சத்தியமூர்த்தியின் சிலை 21/8/1989இல் நிறுவப்பட்டது. தற்போது சிலையில் வெடிப்புகள் ஏற்பட்டு பெயிண்டுகள் உதிர்ந்த வண்ணம் உள்ளது. அதனை சீர் செய்து வண்ணங்கள் பூசி 36 ஆண்டுகாலமாக காற்று, மழை, வெயில் அனைத்திலும் நிழல் குடை இல்லாமல் இருக்கிறது. சிலைக்கு மராமத்து வேலை செய்தும் நிழல் குடை அமைத்து அரசு சார்பாக துரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் வாயிலாகவும் காங்கிரஸ் கட்சியின் சார்பாகவும் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ராமசுப்புராம் அரசை கேட்டுக் கொண்டுள்ளார். தரைமட்டத்தில் சிலைக்கு அருகில் உள்ள 5 விளக்கு தூண் பல மாதங்களாக விளக்கு எரியப்படவில்லை. ஊராட்சி நிர்வாகம் செயல்படுமா என்ற கேள்வி பொதுமக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. செய்திக்காக புதுகை வரலாறு செய்தியாளர் எம். சிங்காரம், திருமயம்.